வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விவரம். அதாவது வருகின்ற ஜூலை 28ஆம் தேதி முதல் ஆன்லைன் ஜோதிட வகுப்புகள் ஆரம்பிக்கின்றன. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 8 மணி முதல் 10 மணி வரை ஆன்லைன் ஜோதிட வகுப்பு. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ எங்கேருந்து வேணாலும் இதை அட்டன் பண்ண முடியும். google மீட் அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் ஜோதிட வகுப்பு. வகுப்பு ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும். 6 மாத காலம் இந்த ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறது. அந்த 6 மாத காலத்தில் உங்களுக்கு பாரம்பரிய ஜோதிடம் மற்றும் நாடி ஜோதிடம் அப்படிங்கிற 2 வகையான ஜோதிடத்தை நீங்கள் கற்றுக்க முடியும். இந்த 6 மாதம் கழித்து நீங்கள் வெளியே போகிறப்ப கண்டிப்பாக வந்து ஒரு ஜாதகத்திற்கு பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஜோசியர்னு நம்ம சொல்லிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு தெள்ள தெளிவாக இருக்கும். ஜோதிடம், அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதாவது ஜாதகத்தை எப்படி கணிப்பது அப்படிங்கிற ஜோதிட கணிதம் ப்ளஸ் ஜாதகத்தை பலன் சொல்வது, அது எல்லாமே ரொம்ப தெள்ள தெளிவாக கொடுக்கப்படும். ரொம்ப குறிப்பாக வந்து நிறைய ஜாதகங்கள் போட்டு உங்களுக்கு ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். அதுதான் வந்து விஷயமே. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து ஜாதகங்கள் நிறைய போட்டு ஆய்வுகள் செய்கிறது கிடையாது. வகுப்புகள் மட்டும் நிறைய எடுக்கிறாங்க. ஆனால் ஜாதகங்கள் நிறைய ஆய்வு செய்கிறது கிடையாது சில இடங்கள்ல. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஜாதகங்கள் நிறைய போட்டு உங்களுக்கு ஆய்வுகள் செய்யப்படும். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னு சொன்னால் தாராளமாக ஸ்க்ரீனுக்கு தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இந்த ஒரு வீடியோவோட தலைப்பு பார்த்தீங்கன்னா, நேரம் பார்த்து ceaserian குழந்தை சரியா தவறா? ஏன்னா இன்னைக்கு நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் பற்றி வந்து அதை வந்து குழந்தை கிடைக்கல, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏங்குற தம்பதியினர் நிறைய இருக்கிற நேரத்தில் கூட இப்போவுமே ஒரு சில பேர் வந்து தன்னுடைய குழந்தை வந்து பிறக்கிறது வந்து நல்லதொரு கிரக அமைப்பில் பிறக்கணும், அதனால வந்து நான் வந்து டைம் பார்த்து சிசேரியன் பண்ணி எடுக்கிறேன். நார்மல் டெலிவரி ஆகிறதா இருந்தால் கூட வந்து அதை நான் சிசேரியனாக செஞ்சு நான் எனக்கு தேவைப்படுற நேரத்தில் என்னோட குழந்தைய நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து விஞ்ஞானம் வந்து இன்னைக்கு வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்றதோட இவங்களுடைய ஆசைகளும் பெருகிவிட்டது. அதாவது சிசேரியன் செய்து எடுக்கக்கூடிய குழந்தை, அதாவது நேரம் பார்த்து சிசேரியன் செய்து எடுக்கக்கூடிய குழந்தை எனக்கு இந்த மாதிரி கிரக அமைப்பில் இருக்கணும், எனக்கு தேவைப்படுற நேரத்தில் வந்து என் குழந்தை வந்து எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி எடுக்கிற மாதிரி வந்துருச்சு.
ஸோ இது வந்து நல்லதா இல்லை கெட்டதா அப்படிங்கிறத வந்து நான் விவாதிக்க இங்கே வரல. சரியா தவறா அப்படிங்கிறதுக்கான சில விஷயங்களை சொல்கிறேன். என்னென்ன விஷயங்கள் இருக்கு, நீங்கள் அப்படியே வந்து நேரம் சரியாக பார்த்து நீங்கள் ஒரு சிசேரியன் செய்தாலும் அது சரியான டைமாக இருக்குமா உங்களுக்கு, இல்லை அது தவறாக இருக்குமா அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோவுக்கு நீங்கள் புதுசாக அந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் உங்களை வந்தடையும். சரி, வாங்க வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இந்த குழந்தையின்மை அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு டாப்பிக்காக வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி infertility ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து கூட்டம் வந்து எக்கச்சக்கமாக வந்து அலைமோதிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படிங்கிறப்போ வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுற தம்பதியினர், இன்னொரு பக்கம் குழந்தை கிடைத்து அந்த குழந்தையை எனக்கு தேவைப்படுற நேரத்தில் எடுக்கணும் அப்படிங்கிற, அதாவது நேரம் பார்த்து சிசேரியன் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டோம். நேரம் பார்த்து சிசேரியன் செய்கிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த வகையில் பார்க்குறீங்க? அதாவது நீங்கள் போய் பார்க்குறது ஒரு ஜோசியரையே பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க. ஜோதிடரை பார்த்து இந்த நாளில் வந்து சிசேரியன் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. சரி, அவரும் வந்து ஒரு தினத்தை வந்து பார்த்து கொடுக்குறாரு. அப்படி ஒரு தினத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னா சுருக்கமாக சொல்ல போனால் என்னதுன்னா, நானும் ஒரு ஜோசியராகவே சொல்கிறேன், எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரியான ஒரு நேரமோ இல்லை ஒரு நாளோ உங்களால் வந்து கணிக்கவே முடியாது. எல்லாமே எல்லா வகையிலையும் கரெக்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து ஆக்சுவலாக வந்து உங்களால் கணிக்கவே முடியாது. ஏன் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்டால், ஒரு நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று குறிக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா, முதல்ல தேதி இருக்கு, அடுத்ததாக கிழமை இருக்கு, அன்றைய திதி இருக்கு, அதே மாதிரி அன்றைய கர்ணம், அன்றைய யோகம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு. சரியா? அந்த மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் வந்து மாறுபடும். அந்த திதியும் யோகமும் கரணமும் வந்து ஆக்சுவலாக வந்து ஒவ்வொரு நாளுக்கும் வந்து மாறுபடும். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமிர்த யோகம், மரண யோகம் அப்படின்னு இருக்கு, ராகு காலம்னு அப்படின்னு இருக்கு, யமகண்டம், குளிகை, அதே மாதிரி கரிநாள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது போக அன்றைய கோச்சார நிலையும் இருக்கு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து ஒரு நாள் அப்படின்னு சொல்றது வந்து குறிக்குது. அன்றைய நட்சத்திரம் இருக்கு. அன்றைய நட்சத்திரத்திலேயே வந்து 2 நட்சத்திரம் இருக்கும் ஒரு நாளைக்கு, இல்லை 3 நட்சத்திரம் இருக்கும், சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய இருக்கு. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஒரு முகூர்த்தம் அப்படின்னு சொல்றது வந்து 3.75 நாளிகை, அதாவது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம். அந்த 1.5 மணி நேரத்துல எப்படி எப்படியெல்லாம் வந்து பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. 1.5 மணி நேரத்துல ஒவ்வொரு அரை மணி நேரமும் குணங்கள், ஒவ்வொரு அரை மணி நேரத்திலையும் பிறக்கிற குழந்தை குணங்கள் வந்து மாறும். அதாவது வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படின்னு சொல்லி எடுத்தீங்கன்னா சாத்வீகம், இன்னொரு அரை மணி நேரம் அப்படின்னு சொல்லி எடுத்தீங்கன்னா ராஜசம், அதே மாதிரி இன்னொரு அரை மணி நேரம் எடுத்தீங்கன்னா தாமசம். ஸோ இந்த மாதிரி குணங்கள் மாறுபடக்கூடிய ஒரு நேரங்களும் உண்டு. இந்த 1.5 மணி நேரம் முகூர்த்தம் அப்படிங்கிறதுலயே வந்து 3 அரை மணி நேரம் இந்த மாதிரி வருதா? சரி, முதல் அரை மணி நேரம் உதாரணத்திற்கு சாத்வீகம்னு வச்சுக்கோ. அந்த அரை மணி நேரத்துல 3 10 நிமிடங்களாக பிரிக்கப்படுது. 3 10 நிமிடங்களாக பிரிக்கப்படுது. அப்படி பிரிக்கப்பட்டு முதல் 10 நிமிடம் சாத்வீகம் சாத்வீகம், அடுத்த 10 நிமிடம் சாத்வீகம் ராஜசம், அடுத்த 10 நிமிடம் சாத்வீகம் தாமசம் அப்படின்னு பிரியுது. மறுபடியும் இன்னொரு அந்த 10 நிமிடம் அப்படிங்கிறது வந்து அதுவும் மூணா பிரியுது. மூணா பிரிஞ்சு சாத்வீகம் சாத்வீகம் சாத்வீகம், சாத்வீகம் சாத்வீகம் ராஜசம், சாத்வீகம் சாத்வீகம் தாமசம் அப்படின்னு சொல்லிட்டு முடியுது. ஸோ ஆகவே இந்த குணங்கள் இப்போ இந்த அட்டவணை வர்றதை பார்க்கலாம் நீங்க. அந்த சாத்வீகம், தாமசம் மற்றும் ராஜசம் இதற்குரிய கிரகங்கள் என்ன அப்படிங்கிறதையும் வந்து போட்டிருக்கேன். அந்த கிரகங்களை வைத்துக்கொண்டு என்ன பார்க்க முடியும்? அன்றைய கிழமைக்குரிய கிரகம் எது, அன்றைய கிழமைக்குரிய கிரகம் எது, ஸோ அதை வச்சு வந்து அதனுடைய குணம் என்ன, சாத்வீகமா ராஜசமா அல்லது தாமசமா அப்படிங்கிறதை குறிக்க முடியும். அன்றைய தேதி, அன்றைய தேதியினுடைய கூட்டு எண் அது என்ன வருது, அது எந்த கிரகத்தினுடையது, ஸோ அதனுடைய குணங்களும் மாறுபடும். ஸோ இப்படி ஒவ்வொன்றா வந்து நம்ம பார்த்துக்கிட்டே போன முடிஞ்ச சொன்னால் அப்படி ஒன்றும் அக்யூரேட்டாக வந்து நீங்கள் வந்து ஒரு நேரம் பார்த்து சிசேரியன் பண்ணிட முடியாது. மோரோவர் பிறப்பும் இறப்பும் தேவ ரகசியம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பிறப்பும் இறப்பும் நீங்க முடிவு பண்ணவே முடியாது. நம்ம பேசிக்கலாம், நான் ஒரு நல்ல நாளாக பார்த்து வந்து நான் சிசேரியன் பண்ணி குழந்தைய எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பெருமையா சொல்லிக்கலாமே தவிர கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து எதுவுமே செய்யலை, அதனுடைய கர்மா அந்த டயத்துல தான் வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது தேவன் விதித்தது, கண்டிப்பாக வந்து அதுதான் நடக்குது. ஸோ கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நீங்க மனசுல வந்து ஆக்சுவலா வந்து நினைச்சு இந்த சிசேரியன் செஞ்சு எடுக்கிறீங்க. ஆக மொத்தத்துல சிசேரியன் செய்து ஒரு டேட்டை குறிச்சு கரெக்டா இந்த டேட்ல குறிச்சு சிசேரியன் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எடுக்கிற டேட் வந்து கரெக்டா அப்படின்னு சொல்லி கேட்டால் எக்ஸாக்டா கரெக்டுன்னு சொல்ல முடியாது. சரி, தப்பா அப்படின்னு சொன்னா தப்புன்னு சொல்ல முடியாது.
ஏன்னா அத்தனை விஷயங்கள் இருக்கு. அவருடைய பிறக்கக்கூடிய குழந்தையின் கர்மா நல்லா இருக்கு, அவர் அனுபவிக்க வேண்டிய நல்ல சுகபோகங்கள் எல்லாமே இந்த உலகத்தில் நிறைய இருக்கு. அந்த கர்மாவோட பிறக்கிறார் அப்படின்னா நீங்க குறிப்பிட்ட டேட் வந்து ஆக்சுவலா நீங்க குறிப்பிட்டதே கிடையாது. கண்டிப்பாக வந்து ஆக்சுவலா வந்து கடவுள் குறிப்பிட்ட டேட் அது. அது நீங்களா எடுக்கிற மாதிரியான ஒரு அசம்ஷன் பண்ணிக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அது கடவுள் விதித்தது, அவருடைய கர்மா, அதன்படி தான் வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கதை தவிர நீங்க கண்டிப்பாக வந்து குறிச்சு பிறக்கல. ஆனால் தவிர்க்கலாம். நீங்க நினைச்சா கண்டிப்பாக வந்து தவிர்க்கலாம். ஒரே ஒரு வார்த்தை, குழந்தை எப்ப பிறக்கணும்னு இருக்கோ பிறக்கட்டும், அதனுடைய கர்மா எப்படியோ அதை செய்யட்டும். கண்டிப்பாக வந்து இது வரைக்கும் நீங்க பார்த்துருக்கீங்களா, நான் இந்த மாதிரி சிசேரியன் டேட் குறித்து நான் ஒரு குழந்தையை எடுத்தேன், அந்த குழந்தை சிறப்பாக இருக்கு, அதே மாதிரி தான் மற்றவங்களுக்கும் நான் சஜஸ்ட் பண்ணேன், கரெக்டாக வந்து அந்த மாதிரி நல்லா இருக்கு அந்த குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? கண்டிப்பாக கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஸோ அதன்படி தான் சொல்றேன். நீங்கள் டேட் பார்க்கறது நீங்கள் பார்க்கல, தயவுசெய்து நீங்கள் செய்யணும் நினைச்சா நீங்கள் அதை தவிர்க்கலாம். தாராளமாக குழந்தை எப்போ பிறக்கணும்னு இருக்கோ தாராளமாக பிறக்கட்டும், அதனுடைய விதி என்னவோ அதனுடைய கர்மா என்னவோ அதன்படி நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அப்படியே விடுறது தான் வந்து உங்களுக்கு நல்லது. நேரம் பார்த்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்வதும் தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ தேவையில்லாத ஒரு முயற்சி தான் அது. அது பிறக்கக்கூடிய நேரத்தில் தான் வந்து அந்த குழந்தை பிறக்குது. நீங்கள் நினச்ச நேரத்தில் கண்டிப்பாக குழந்தை பிறக்கலை, அதையும் நல்லா தெரிஞ்சுக்குங்க. சரியா? ஸோ சிசேரியன் செய்து நேரம் குறித்து சிசேரியன் செய்து குழந்தை பெறுவது அப்படிங்கிறது வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்களோட கமெண்ட்ஸ் என்னவோ அதை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக கொடுக்கலாம். அதே போல் இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் வந்து உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டைம் டு டைம் இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் உங்களை வந்தடையும். ஸோ இன்னொரு நல்ல இன்ஃபர்மேஷனோட ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.